அனைவருக்கும் வணக்கம். அற்பனுக்கு வாழ்வு வந்தா அவன் வந்து அர்த்தராத்திரியில கொடை பிடிப்பான்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த கதையா தமிழ்நாட்டுல அற்ப திராவிடர்கள், திருட்டு திராவிடர்கள் கையில வந்து தமிழ்நாட்டுடைய ஆட்சியும் அதிகாரமும் வந்து கொடுக்கப்பட்டதுனால அவங்க வந்து அந்த ஆட்சி அதிகாரத்தை யார் கொடுத்தாங்களோ அந்த மக்கள் மேலேயே வந்து தவறா பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க, அடக்கு முடுக்கு முடுக்கி உள்ளாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் வந்து ஒரு இயக்கம் வச்சிருக்கிறாரு, ஒரு அரசியல் கட்சி வச்சிருக்கிறாரு. அவருக்கே வந்து இன்னைக்கு இப்படி ஒரு நிலைமை அப்படின்னா சாமானியனுக்கு என்ன நிலைமை? இந்த அரசியல் அதிகாரத்தை மக்கள் மீது தவறா பயன்படுத்தக்கூடிய, அடக்குமுறையை பயன்படுத்தக்கூடிய இந்த அரசை கண்டிச்சு, இந்த செயல்பாடுகளை கண்டிச்சு ஒரு போராடினாலோ இல்லை வந்து எதிர்த்து கேள்வி கேட்டாலோ அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம துப்புரவு தொழிலாளர்களுடைய போராட்டத்தை எப்படி ஒடுக்குனாங்க அப்படிங்கிறது மாதிரி பல உதாரணங்களை சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு வந்து அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்திக்கு எதிராகவும் இந்த அரசாங்கமும் இந்த காவல்துறையும் எப்படிலாம் பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்றா இப்போ வந்து சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. குறிப்பா அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை எத்தனை நாள் அதிகபட்சம் வந்து நீதிமன்றத்துல சிறை நீதிமன்றத்தின் மூலமா வந்து கா சிறையில வைக்க முடியுமோ அதுக்கான சட்டத்துல இருக்கிற ஓட்டைகளை பயன்படுத்தி எல்லா வேலையும் வந்து இன்னைக்கு விசிகவினர் வந்து திமுகவுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதாவது கூட்டணி வச்சு அந்த மக்களுடைய வாக்குகளை பயன்படுத்தி வாங்கி எப்படி அதிகாரத்துல நம்ம வந்து இன்னைக்கு உட்கார்ந்துருக்கோமோ அந்த அதிகாரத்தை அந்த மக்களுக்கு எதிராக எப்படியெல்லாம் செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறத சட்டையில சட்ட சட்டத்துல இருக்கக்கூடிய ஓட்டைகளை வந்து எப்படிலாம் வந்து நம்ம பயன்படுத்தி நம்மளுடைய அதிகாரத்தை வந்து எதிரி மேல காட்ட முடியும் அப்படிங்கிறத சிறப்பா வந்து இன்னைக்கு ஒரு எடுத்துக்காட்டான ஒரு வேலையை வந்து விசிகவினர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு காவல்துறையை வந்து நல்ல விதமா பயன்படுத்தி இருக்கிறாங்க. எப்படி சொல்லலாம் அப்படின்னா, சுருக்கமா சொல்றதா இருந்தா அண்ணன் மூர்த்தி அவர்களை வந்து கூட ரெண்டு நாளோ மூணு நாளோ சிறையில வைக்கிறதுக்கு அவங்களால என்ன செய்ய முடியுமோ அந்த வேலையை வந்து நீதிமன்றத்துல காவல்துறையை பயன்படுத்தி செஞ்சிருக்கிறாங்க. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு வந்து இன்னைக்கு காவல்துறை கஸ்டடி வந்து ஒரு நாள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது வார கடைசி வரைக்கும் வழக்கை இழுத்தடிச்சு வார கடைசியில வந்து அவரை போலீஸ் கஸ்டடி வேணும்னு சொல்லி கோரிக்கை வச்சு அந்த கஸ்டடியை வாங்கி இன்னைக்கு வந்து சனிக்கிழமை நாலு மணி வரைக்கும் அவர் வந்து போலீஸ் கஸ்டடியில வந்து விசாரணைக்காக கொடுக்கப்பட்டிருக்காரு. இப்ப அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்துடும். அன்னைக்கு வந்து நீதிமன்றத்துக்கு விடுமுறை. ஸோ அவர் சிறையில தான் இருந்தாகணும். அடுத்து திங்கக்கிழமை வந்து ஒருவேளை பிணை கொடுக்கறதுக்கு வந்து நீதிபதி முன் வந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து அந்த அந்த ப்ராசஸ் ஒரு ஒரு நாளோ ரெண்டு நாளோ நடக்கும். கிட்டத்தட்ட செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் இல்லைன்னா புதன்கிழமை வரைக்கும் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து சிறையில தான் வைக்கப்படுவார் அப்படின்னு சொல்லி தெரியுது. ஒருவேளை இவங்க வந்து இன்னும் ஏதாவது சட்டத்துல இருக்க ஓட்டைகளை பயன்படுத்தி அவரை இன்னும் அதிக நாட்கள் சிறையில வைக்கிறதுக்கான முயற்சியை வந்து இப்போ செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறதும் நமக்கு கண்கூடா தெரியுது. இப்போ நமக்கு இதுல வந்து தெள்ள தெளிவா தெரியுது அவரை அவங்க வந்து எதுக்காக வேண்டி கஸ்டடி கேட்டிருக்காங்க அப்படின்னா, அந்த திலீபன் அப்படிங்கிற நபர் மேல வந்து அவர் வந்து கத்தியை வச்சு கிழிச்சு காயத்தை ஏற்படுத்தினாரு கையில அப்படின்னு சொல்லி இவங்க வந்து வழக்கு போட்டிருக்காங்க. அந்த கத்தியை வந்து கார்ல போகும்போது தூக்கி நான் எரிஞ்சிட்டேன்னு சொல்லிட்டு அந்த ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததா இவங்க எழுதியிருக்கிறாங்க. அவர் கொடுத்தாரா இல்லையா அப்படிங்கிறதுலாம் வந்து பின்னாடி தெரிய வரும். அந்த கத்தியை தேடி பிடிச்சு பிடிக்கணும், அதுக்காக வேண்டி எங்களுக்கு கஸ்டடி வேணும்னு இவங்க கேட்டுக்கிறாங்க. எப்படிப்பட்ட அற்பமான காரணம்னு பாருங்க. அந்த கத்தியை தூக்கி எரிஞ்சிட்டேன்னு அவரே சொல்லிட்டாரு. அந்த கத்தியை வச்சு தான் அவன் கையில கிழிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. அப்போ அந்த கத்திங்கிறது அவசியம் இல்லை. ஒருவேளை அவசியம் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுத்தாரு இல்லையா, நான் கத்தி தூக்கி வெளியில எரிஞ்சிட்டேன்னு, அப்பவே இடத்த கேட்டு கூட்டிட்டு போய் அந்த கத்தியை எடுத்திருக்கலாம். ஆனா இத்தனை நாள் கழிச்சு நீதிமன்றத்துல அவரை கூட கொஞ்ச நாள் சிறையில வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இது இப்படி ஒரு காரணத்தை சொல்லி இவங்க வந்து அவருடைய பிணையை வந்து தள்ளி வச்சு போலீஸ் கஸ்டடி கேட்டுக்கிறாங்க. சரி, அந்த கத்தியை எடுத்துட்டு வந்து என்ன பண்ண போறீங்க? இரும்பு பித்தளை ஈயம் பித்தளைக்கு பேரிச்சம்பழம் விற்கிறவங்க கிட்ட கொடுத்து பேரிச்சம்பழம் வாங்கி சாப்பிட போறீங்களா? அதை வச்சு எந்த பயனும் கிடையாது. ஆனா அவரை கஸ்டடியில எடுத்துருக்கீங்க. இப்ப நமக்கு வந்து நீதிமன்றத்துல ஒரே ஒரு கேள்விதான், இதை நீதிமன்றம் வந்து இந்த வழக்குல வந்து அவருக்கு நீங்க பிணை கொடுக்குறீங்க கொடுக்கல, அவங்க எத்தனை நாள் வேணா எடுத்தடிச்சுட்டு போட்டோம். நமக்கு வந்து ஒரு விஷயம் தெரிய வேண்டியிருக்கு. பொதுமக்களுக்கு வந்து இந்த அரசியல்வாதிகளை பார்த்தா, இந்த காவல்துறையை பார்த்தா நம்ம ஒரு நம்பிக்கை வரணும். அதாவது இவங்களுக்கு நம்ம வாக்கு செலுத்தி நம்ம இவங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறோம், இவங்க நமக்கு நல்லது செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கை வரணும். ஆனா நல்லது செய்யலைன்னா கூட பரவாயில்ல, எங்களை வச்சு செய்யாம இருந்தா போதும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு இன்னைக்கு மக்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. அந்த மக்களுக்கு வந்து இன்னைக்கு கடைசி புகலிடமா நீதிமன்றம் நினைச்சா வந்து ஒரு எடுத்துக்காட்டான ஒரு தீர்ப்பை வந்து கொடுக்க முடியும். அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுடைய இந்த வழக்குல ஒரு நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தாக்குனதுனால அவர் வந்து அட்மிட் ஆயிட்டாரு, அவர் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இது சீரியஸா இருக்கிறாருங்கிற மாதிரி இவங்க வந்து ஒரு பில்டப் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம இந்த வழக்கு கடந்து வந்த பாதையை கொஞ்சம் திரும்பி பார்த்தோம் அப்படின்னா இவங்க எப்படிப்பட்ட அயோக்கியர்கள் அப்படிங்கிறது தெரிய வரும். முதல்ல அவர் மேல தாக்குதல் தொடுத்தது இவங்க தான். ஆனா இவங்க வச்ச குற்றச்சாட்டு என்னன்னா, இவங்களை தாக்குறதுக்காக தான் இவர் அங்க வந்தாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதுல அதுவே முதல்ல வந்து மிகப்பெரிய தப்பு. ஒரு காவல்துறையோட, ஒரு மாநில காவல்துறையோட தலைமை அலுவலகத்துக்கு முன்னாடி வந்து இவர்களை தாக்குறதுக்காக ஒருத்தர் வந்தார் அப்படின்னா அது அவருக்கு எப்படிப்பட்ட பின்விளைவுகளை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற அடிப்படை அறிவு கூட சட்டம் படித்த ஒரு நீதி ஒரு வழக்கறிஞராக இருக்கக்கூடிய ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு தெரியாதா? அப்புறம் அந்த குற்றச்சாட்டு பொய் அப்படிங்கிறது இப்ப நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதாவது பாமகவினர் வந்து நீங்க வந்து நாங்க காவல்துறைக்கு அலுவலகத்துக்கு போகும்போது, தலைமை அலுவலகத்துக்கு போகும்போது எங்க கூட வரணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து கடிதம் எழுதியிருக்கிறாங்க. அந்த கடிதம் இன்னைக்கு கிடைச்சிருக்கு. அப்ப அந்த கடிதத்தின் அடிப்படையில தான் அந்த ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து அந்த காவல்துறையுடைய தலைமை அலுவலகத்துக்கு, டிஜிபி அலுவலகத்துக்கு போயிருக்கிறாரு. அப்போ இவங்களை தாக்குறதுக்காக போனார் அப்படின்னு சொன்னது வந்து முதல் தப்பு. அடுத்ததாக வந்து மயிலாப்பூர்ல இருக்கக்கூடிய ஒரு நிலத்தை வந்து மூர்த்தி அபகரிக்க பார்த்தாரு, நாங்க தான் வந்து அதை தடுத்து காப்பாத்துறதுக்கு போராடணும், அதுல எங்களுக்கு முன்பகை, நாங்க வழக்கு தொடுத்திருக்கோம்னு சொல்லி நீதிமன்றத்துல சொல்லி கடைசியில நீதிமன்றம் விசாரிச்சு பார்க்கும்போது அந்த வழக்குக்கும் அண்ணன் மூர்த்தி அவருக்கும் சம்பந்தம் இல்லை, இந்த வழக்குல சம்பந்தப்பட்ட எதிர்த்தரப்பா இருக்கக்கூடிய விசிகினருக்கும் வந்து அந்த வழக்குல சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறது வந்து தெரிய வந்திருக்கு. அப்போ ரெண்டாவது முறையா வந்து நீதிமன்றத்தை திசை திருப்புற மாதிரி ஒரு பொய்யான விஷயத்த செஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த கத்தியை வந்து அந்த நீ மூர்த்தி அவர் வந்து தூக்கி வீசிட்டாரு, ஆனா நான் வந்து அவன் கையில நான் காயத்தை ஏற்படுத்துறேன்னு அவர் வந்து மறுக்கல. என்னை தாக்க வந்தாங்க, நாலஞ்சு பேர் வந்து தாக்க வந்தாங்க, பத்து நிமிஷம் வந்து நான் வந்து தாக்கு பிடிச்சேன், அதுக்கு மேல என்னால தாக்கு பிடிக்க முடியல, உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிற நிலைமையில வந்து என் கையில அந்த நிமிஷம் வந்து என்ன இருந்துச்சோ அதை பயன்படுத்தி நான் தற்காத்துக்காக வந்து நான் அவன் கையை வந்து கிழிச்சு விட்டேன் அப்படிங்கிறத அவரே வந்து ஒத்துக்கிறதான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அப்புறம் அந்த கத்தி இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன? இப்ப அந்த கத்தி இல்லாம இருந்திருந்தா, ஒருவேளை அந்த மூர்த்தி அவர்கள் கையில அந்த கத்தி இல்லாம இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? அவர் உயிருக்கே வந்து ஆபத்து வந்திருக்குமா, வந்திருக்காதா? அப்போ அந்த ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள் யாரோ அவர்கள் மேல அண்ணன் மூர்த்தி அவர்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாரு. அது அதுக்கு மேல இந்த நிமிஷம் வரைக்கும் நடவடிக்கை எடுக்க முடியல. காரணம் கேட்டா அந்த நபர்கள் வந்து ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி சொல்றீங்க. மருத்துவமனையில வந்து அட்மிட் ஆயிருக்கிறது ஒரே ஒருத்தர் தான். அதுவே வந்து பொய்யான விஷயம் அப்படிங்கிறது வந்து எப்ப தெரிய வரும்னா, அந்த நபர் வந்து தாக்குதல் நடந்த ரெண்டாவது நாள் வந்து ஒரு நான்கு ஐந்து யூடியூப் சேனல்ல சொல்லி பேட்டி கொடுத்துருக்காப்ல. நல்ல திடகாத்திரமா இருந்து அவர் வந்து அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை வந்து நாங்க எப்படிலாம் தாக்கணும், அவர் எப்படிப்பட்டவர், எப்படிலாம் நாங்க வந்து அவரை வந்து சிறுமைப்படுத்தணும், செருப்பால் அடிக்க போனோம் அப்படிங்கிறத வந்து யூடியூப் யூடியூப் சேனல்ல வந்து பேட்டி கொடுத்து சொல்லியிருக்கிறாரு. அப்போ இப்ப திருப்பி அவர் வந்து மருத்துவமனையில வந்து சீரியஸா இருக்கான்னு சொல்றது எவ்வளவு பெரிய கேலி கூத்து. அப்போ தெல்ல தெளிவா தெரியுது இவங்க முன்னுக்கு பின் முரணா செயல்படுறாங்க அப்படிங்கிறது. அப்படி இருக்கும்போது நீதிமன்றத்துல வந்து இவங்க வந்து சட்டத்தின் ஓட்டைகளை பயன்படுத்தி இன்னைக்கு வந்து அவரை போலீஸ் கஸ்டடி வாங்க முடிஞ்சிருக்கு அப்படின்னா இது மக்களுக்கு, சாமானியனுக்கு எப்படிப்பட்ட மனநிலையை வந்து உருவாக்கும்? இங்க இந்த பூமியில வாழணும் அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு வருமா, இல்ல இங்க இருந்து காலி பண்ணி வேற எங்கேயாவது போயிடுவோம் அப்படிங்கிற எண்ணம் வருமான்னு சொல்லி தெரியல. ஆஹ் அடுத்ததா வந்து இப்ப ஒருவேளை ஏர்போர்ட் மூர்த்தி என்ன தாக்குனவங்க வந்து அட்மிட் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவரை தாக்குறதுக்கு அவங்க கையில இரும்பு ராடு வச்சிருந்தாங்க. அதாவது வீடு கட்ட பயன்படக்கூடிய அந்த கம்பி இருக்கு இல்லையா, அந்த கம்பி வச்சிருந்தாங்க. ஒருவேளை அவங்க வந்து தாக்கி இவருக்கு ஏதாவது ஆயிருந்தா அப்பவும் வந்து இவங்க இவங்களதான் கைது பண்ணிருப்பாங்க. ஏன் கைது சொல்றேன் அப்படின்னா, அண்ணன் மூர்த்தி அவர்களை வந்து வீட்டுல இருந்து கைது பண்ணி வீட் காவல் நிலையத்துக்கு கூட்டிட்டு போகும்போது வழியில மருத்துவ பரிசோதனை செய்யறாங்க. மருத்துவ பரிசோதனையில அவருக்கு சர்க்கரை அளவு நானூறுக்கு மேல இருக்கு, ரத்த அழுத்தம் அதாவது பிரஷர் வந்து இருநூத்தி ரெண்டுக்கு மேல இருக்குன்னு சொல்லி அவருக்கு வந்து மூணு நாள் அவர் வந்து மருத்துவர்களுடைய மேற்பார்வையில வந்து அவர் மருத்துவமனையில வந்து அட்மிட் ஆயிருக்கணும்னு இருந்து சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து மறுநாளே வந்து அவரை கட்டாயப்படுத்தி மருத்துவர்கள் கிட்ட வந்து எழுதி வாங்கிருக்காங்க. அவர் நல்லாதான் இருக்காங்க எழுதி வாங்கி கட்டாயப்படுத்தி கொண்டே சிறையில் அடைச்சிருக்காங்க. அப்போ இது எப்படிப்பட்ட விதிமுறைகள்? ஒருத்தருக்கு ஒருத்தருடைய உயிருக்கு வந்து ஆஹ் ஆபத்து இருக்கு அப்படின்னு தெரிஞ்சும் அவர் வந்து மோசமான உடல்நிலை இருக்கிறார் அப்படிங்கிறது தெரிஞ்சும் நீங்க வந்து உடனடியாக அவரை கொண்டு சிறையில் அடைக்கணும் துடிக்கிறீங்க அப்படின்னா அவருக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஒரு தனி மனிதனுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, இவர்களுடைய பழிவாங்குற நோக்கம் நிறைவேற்றப்படணும் அப்படிங்கிறதுக்கு காவல்துறை எப்படி பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். காவல்துறையை பார்த்து ஒரே ஒரு கேள்விதான் கேட்க நினைக்கிறேன். வடநாட்டுக்காரங்க அம்பத்தூர்ல ஒரு ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டரை வந்து கல்லால் அடிச்சு விரட்டினாங்க. அடிச்சு விரட்டினானுங்க, அவர் பைக்கை பயந்துட்டு ஓடினாரு. அன்னைக்கு ஒடுக்கி இருக்கலாம். அவங்க மேல இந்த தீவிரத்தை, இந்த சட்ட நுணுக்கங்களை காட்டி அவனுங்க சிறையில வச்சிருக்கலாம். அதெல்லாம் செய்ய மாட்டீங்க. இன்னைக்கு வந்து சின்ன குழந்தைகள் இருந்து பெரிய வயசானவங்க வரைக்கும் வந்து அவங்க பாலியல் சீண்டல் கொடுத்து பண்ணிட்டு இருக்கானுங்க. அவனுங்க மேல ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு முடியல, பயப்படுறீங்க. குறிப்பா வடநாட்டவர்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி, ஒரு ஒரு பொய்யான செய்தி பரவன உடனே தமிழ்நாடு அரசாங்கத்துல அமைச்சர்கள் போய் பீகார்ல போய் இல்ல நீங்க உங்க ஆட்கள் அங்க பாதுகாப்பா இருக்காங்க, அவங்க பாதுகாப்புக்கு நாங்க உத்தரவாதம் சொல்லி சொல்லிட்டு வராங்க. ஆனா தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கு பாதுகாப்புக்கு உத்தரவாதம் இல்ல. இப்போ ரெண்டாயிரம் பேர் ஒன்னா சேர்ந்து காவல்துறை மேல கல்வீச்சு நடத்திருக்காங்க சென்னையில, நம்ம காட்டுப்பள்ளி பக்கத்துல அது ஒரு பிரச்சனைக்கு. அப்போ அவங்க காவல்துறை மேல தாக்கு தாக்குதல் நடத்தினவன ஒண்ணு செய்யறதுக்கு நமக்கு துப்பு கிடையாது. ஆனா சொந்த ரத்தங்களை வந்து தூக்கி வச்சு சிறையில வச்சு பிணை பிணையில வராத அளவுக்கு நீங்க வந்து உடல்நிலை சரியில்லாத ஒருத்தரை பண்ணுவீங்க அப்படின்னா நாங்க எதுக்காக வேண்டி இந்த அரசுகளை நம்பணும், இந்த காவல்துறையை நம்பணும் அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா? அப்போ பொய்யான வாதங்களை எடுத்து வச்சு பொய்யான சட்ட நடவடிக்கைகளை எடுத்து தவறான முன்னுதாரணமான விஷயங்களை வந்து இன்னைக்கு வந்து காவல்துறை மூலமா வழக்கறிஞர்கள், சட்டம் படித்த வழக்கறிஞர்களும் செஞ்சிருக்கிறாங்க. இப்போ அண்ணன் மூர்த்தி அவர்களும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு, வழக்கு கொடுத்திருக்காரு இல்லையா? அந்த வழக்கு ஏன் வந்து காவல்துறையால எடுத்துக்கொள்ளப்படல? ஏன் வந்து ஒருத்தர் மட்டும் தானே மருத்துவமனையில சேர்ந்திருக்கிறாரு, மத்தவங்க எல்லாம் என்ன ஆனாங்க? அவங்க மேலாம் ஏன் வழக்கு பதிவு பண்ணப்படல, ஏன் வந்து நடவடிக்கை எடுக்கப்படல அப்படிங்கிற கேள்வியை நீதிமன்றம் கேட்குமா? அண்ணன் மூர்த்தி அவர்களுக்கு பிணை கொடுக்கும்போது நீதிமன்றம் கேட்குமா? காவல்துறை வந்து இந்த அளவுக்கு இறங்கி ஒருத்தர் ஒரு தனி மனுஷன் மேல வந்து இப்படி ஒரு தாக்குதலை வந்து நடத்தலாமா? சட்டத்தின் ஓட்டைகளை இப்படி தவறா பயன்படுத்தலாமா? சட்டம் படித்த வழக்கறிஞர்கள் உங்களுக்கு வந்து ஆஹ் சமுதாயத்துல வந்து அப்படி ஒரு மரியாதை இருக்கு வழக்கறிஞர்களுக்கு. ஆனா அந்த வழக்கறிஞர்கள் தன்னுடைய தரப்பினர் வந்து தப்பே செஞ்சிருந்தாலும் அதை மூடி மறைச்சு நிராயுதபாணியா இருந்த ஒருத்தனை வந்து நம்ம வந்து இன்னைக்கு சிறையில வைக்கிறதுக்கு வந்து சட்டத்தின் ஓட்டைகளை பயன்படுத்தி இப்படி ஒரு காரியத்தை செய்யணுமா? இப்படிப்பட்ட வாதங்களை வந்து நீதிமன்றத்துல வைக்கணுமா? அடுத்த தலைமுறை ஏன் இப்ப வந்து பயிற்சி பயிற்சி எடுத்துட்டு இருப்பாங்க இல்லையா, இந்த வாதங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா, அதே நீதிமன்ற வளாகத்துல உட்கார்ந்து இளம் வழக்கறிஞர்கள் அவர்களுக்கு நம்ம எப்படிப்பட்ட தவறான முன்னுதாரணத்தை உருவாக்கி கொடுக்குறோம். அப்போ காசு கிடைச்சா தவறானவர்கள் வந்து தவறே செஞ்சிருந்தாலும் அவங்களுக்காக வேண்டி நம்ம இப்படி எல்லாம் வாதாட முடியும், சட்டத்தின் ஓட்டைகளை இப்படி எல்லாம் தவறா பயன்படுத்தி குற்றவாளிகளை வந்து நம்ம வந்து மீட்க முடியும் அப்படிங்கிற ஒரு தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்திடாதா அப்படின்னு சொல்லி யோசிக்கணுமா வேண்டாமா? நீதிமன்றம் இந்த கேள்விகள்லாம் வந்து எழுப்பணும் அப்படின்னு சொல்லி ஒரு சாமானியனா நான் எதிர்பார்க்கிறேன். இல்லைன்னா வந்து இது நாடா இருக்காது, சுடுகாடா மாறிடும். போராடி வெள்ளைக்காரன் இருந்து சுதந்திரம் வாங்கணும்னு சொல்றோம் இல்லையா, அந்த சுதந்திரம் வந்து இன்னைக்கு எதுக்கு பயன்படுது, எப்படிப்பட்ட நிலையை வந்து நாட்டுல உருவாக்கி உருவாக்கி இருக்கு அப்படிங்கிறத வந்து பார்க்க வேண்டியிருக்கு. எத்தனையோ சட்டங்களை வந்து மத்திய அரசாங்கம் வந்து திருத்துது, தனக்கு சாதகமா தான் எப்படி வந்து இங்க நிலைய ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறது, மக்களை எப்படிலாம் ஒடுக்குறது அப்படிங்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய உச்ச நம்ம மத்திய அரசாங்கங்கள் இந்த சட்டத்தில் இருக்கிற ஓட்டைகளை அடைச்சா நல்லா இருக்கும். குற்றவாளிகள் தவற தப்பிக்கவே முடியாது. தவறு செய்கிறவன் யாரா இருந்தாலும் வந்து அவன் தண்டனைக்கு உட்படுத்தப்படும் அப்படிங்கிற நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டிய தேவை வந்து ஆஹ் நீதிமன்றங்களுக்கும் இருக்கு, அரசாங்கங்களுக்கும் இருக்கு, குறிப்பா காவல்துறைக்கு இருக்கு. அதை உணர்ந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம். மீண்டும் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுடைய வழக்குல இன்னைக்கு வந்து நாலு மணிக்கு மேல அண்ணன் மூர்த்தி அவர்கள் வந்து திருப்பி வந்து நீதிமன்ற காவலுக்கு வந்து சிறைக்கு அனுப்பி வைக்கணும். எந்த மாதிரியான சித்திரவதைகள் அவர்களை செஞ்சாங்க, இல்ல வந்து பாதுகாப்பாக தான் இருந்தார் அப்படிங்கிறத இன்னைக்கு வந்து நம்ம நாம் தமிழர் கட்சியுடைய வழக்கறிஞர்கள் வந்து அண்ணன் மூர்த்தி அவர்களை வந்து ஒரு மணி நேரம் சந்திச்சு பேசுறதுக்கு நீதிமன்றத்துல அனுமதி வாங்கியிருக்கிறாங்க. அவங்க அவங்க வெளியில வந்து சொன்னாதான் அண்ணன் மூர்த்தி அவர்களுடைய உண்மையான நிலை என்ன அப்படிங்கிறது தெரிய வரும். எப்போ பிணையில விடுவாங்க அப்படிங்கிறது வருகிற திங்கட்கிழமை பதினஞ்சாம் தேதி வந்து தெரியும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. நீதிபதி அதுக்கான உத்தரவுகளை பிறப்பிப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. என்ன நடக்கு அப்படிங்கிறத வந்து அடுத்தடுத்த காணொலிகளில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.